உங்கள் குழந்தை ஏன் இரவில் அதிகமாக அசையக்கூடும்? தமிழ். கர்ப்பத்தில் குழந்தையின் இரவு செயல்பாடுகள். நீங்கள் ஓய்வெடுத்து உறங்க தயாராக இருந்தபோது உங்கள் குட்டி கர்ப்பத்திற்குள் உடற்கல்வி பயிற்சி நடத்துவது போல இருந்ததா? ஒரு நாளில் அமைதியாக இருந்த குழந்தை மறுநாளில் உங்கள் வயிற்றில் விரலால் அழுத்துவது போல உணர்ந்திருக்கிறீர்களா? இது ஏன் நடக்கிறது? இது சாதாரணமானதா? குழந்தையின் வளர்ச்சியை பற்றிய எந்த தகவலை இது காட்டுகிறது? இன்று கருப்பையில் குழந்தை அசைவுகள் பற்றிய ஆச்சரியமான தகவல்களை ஆராயப் போகிறோம். குழந்தைகள் ஏன் இரவில் அதிகமாக அசைகிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்வோம். கர்ப்ப வளர்ச்சி பற்றிய தகவல்களை விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். ஒரு உங்கள் குழந்தைக்கு ஒரு இயற்கையான தூக்கம் விழிப்பு சுழற்சி உள்ளது. உங்கள் குழந்தை ஏற்கனவே ஒரு தனிப்பட்ட அட்டவணையை கருப்பையில் உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. புதிதாக பிறந்த குழந்தைகளைப் போலவே கருப்பையில் இருக்கும் குழந்தைகளும் தூக்க விழிப்பு சுழற்சிகளை கடைபிடிக்கின்றன. நாளின் போது நீங்கள் நகரும் போது உங்கள் குழந்தை தாலாட்டப்படும் மாதிரி தூங்கிவிடுகிறது. ஆனால் நீங்கள் ஓய்வெடுக்க ஆரம்பித்தவுடன் அந்த இயக்கம் நிற்கும். குழந்தை விழித்துக்கொண்டு அசையத் தொடங்குகிறது. இரண்டு. உங்கள் இரத்தச் சர்க்கரை அளவு ஒரு முக்கிய காரணம். நீங்கள் இரவில் சிறிய ஸ்நாக் சாப்பிட்டவுடன் உங்கள் குழந்தை மிகவும் செயல்பாடாக இருக்கும் என்பதை கவனித்திருக்கிறீர்களா? நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் இரத்தச் சர்க்கரை அளவு உயரும். இது உங்கள் குழந்தைக்கும் அதிக எரிசக்தியை வழங்கும். அதனால் குழந்தை அதிகமாக உதைக்கிறது. மூன்று. குழந்தை சுற்றுச்சூழலை உணர்ந்து செயல்படுகிறது. இரண்டாவது மாசிக்குள் குழந்தையின் உணர்வு திறன்கள் விரைவாக வளர்ந்து வருகிறது. ஒளி, ஒலி ஆகியவற்றை உணர்ந்து உங்கள் குரலை கூட பைதி எடுக்கும். இரவில் வெளிச்சம் குறையும் போது சிறிய சத்தங்களையும் உணர ஆரம்பிக்கும். இதனால் அவர்கள் பதிலளிக்கலாம். நான்கு. ஹார்மோன்கள் குழந்தை அசைவுகளை பாதிக்கலாம். உங்கள் உடல் இரவில் வெளியேற்றும் மெலட்டோனின் மெலட்டோனின் ஹார்மோன் குழந்தையின் செயல்பாட்டை அதிகரிக்கக்கூடும். இது உங்கள் தூக்கச் சுழற்சியை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. ஆனால் குழந்தையையும் அதிகமாக அசையச் செய்யலாம். ஐந்து. குழந்தை ஆரோக்கியமாக வளர்ந்து வருகிறது என்பதற்கான அறிகுறி. இது ஒரு நல்ல செய்தி. இந்த அசைவுகள் உங்கள் குழந்தை ஆரோக்கியமாக வளர்ந்து வருவதை காட்டுகின்றன. கடைசி மாதங்களில் மருத்துவர் குழந்தையின் அசைவுகளை கண்காணிக்கச் சொல்வார்கள். ஏனெனில் திடீர் குறைவு ஏதேனும் பிரச்சனையின் அறிகுறியாக இருக்கலாம். உங்கள் குழந்தை இரவில் அதிகமாக உதைத்தால் நீங்கள் என்ன செய்யலாம்? நிலையை மாற்றுங்கள். ஒரு பக்கம் படுத்தல் அல்லது கர்ப்ப பொம்மை பிரெக்னன்சி பிலோ பயன்படுத்துவது உதவலாம். மெதுவான இயக்கங்களை செய்யுங்கள். சிறிய நடைப்பயிற்சி அல்லது லேசான உடற்கல்வி முயற்சி செய்யலாம். மென்மையான இசை, மெதுவான இசை அல்லது ஒலி உதவலாம். உணவு நேரத்தை மாற்றுங்கள். இரவில் ஸ்நாக் சாப்பிடுவதை குறைக்கலாம். இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் ஒரு கொடுங்கள். மேலும் கர்ப்பகால வளர்ச்சி பற்றிய ஆச்சரியமான தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள்.
உங்கள் குழந்தை அதிகமாக அசையும் அனுபவங்களை பின்னூட்டங்களில் பகிருங்கள். அவர்கள் ஒரு நடனக் கலைஞரா, ஒரு குத்துச்சண்டை வீரரா அல்லது ஒரு நீச்சல் வீரரா? நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.